வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா. தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருதினை நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கினார் குடியரசுத் தலைவர் Draupadi Murmu.
And a great master of his craft.
Parking படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெற்றார் MS Bhaskar. வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருது GV பிரகாஷுக்கு வழங்கப்பட்டது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் சுகாதாரத்திற்கான புரட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi பெருமிதம். கடந்த தசாப்தத்தில் ஸ்டார்ட் அப் துறையில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க வளர்ச்சி இந்தியாவை உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக உருமாற்றியிருக்கிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. தீபாவளி, சாத் உள்ளிட்ட பண்டிகைகளுக்காக 12,000 சிறப்பு ரயில்கள், 150 முன்பதிவில்லா ரயில்கள் இயக்கப்படும் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. இந்தியா தென்கொரியா இடையேயான கலாச்சார இணைப்பை மேம்படுத்தும் பூஷன் சர்வதேச திரைப்பட விழா. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்பு. மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய உரிய நிதியை விடுவிக்க வேண்டும். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை. தமிழ்நாடு சட்டப்பேரவை அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்குகிறது. பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு.
அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் போதைப் பொருள் புழக்கம் முற்றிலும் கட்டுப்படுத்தப்படும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் தீர்மானம். கனடாவை தொடர்ந்து பிரான்சும் ஆதரவு. ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் 4 சுற்று. இலங்கை பாகிஸ்தான் அணிகள் இன்று பல பரீட்சை. விரிவான செய்திகள். 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். திரைப்பட விருது வழங்கும் விழா புதுதில்லியில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்தியாவில் திரைப்படத்துறையில் உயரிய விருதாக கருதப்படும் தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது கேரள நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டது.
करतल ध्वनि के साथ स्वागत करें पद्मश्री पद्म भूषण से सम्मानित हर दिल अजीज विलक्षण अभिनय प्रतिभा के धनी श्री मोहनलाल जी का।
Shri Mohanlal being recognized for his monumental contributions, unparalleled versatility, artistry that have profoundly shaped narrative cinema, inspired generations of artists, cemented his legacy as a cultural phenomena and a great master of his craft.
நிகழ்ச்சியில் பேசிய மோகன்லால், இது தமக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மலையாள திரை உலகிற்கே பெருமையான தருணம் என்றார். இதன் மூலம் கனவு நினைவானது என்பதை விட அதற்கு மேலான ஒரு உணர்வு என்று கூறிய அவர், புனிதமான நிகழ்வாக இதை கருதுவதாக தெரிவித்தார். இந்த விருதை மலையாள திரையுலகின் மரபு, படைப்பாற்றல் ஆகியவற்றுக்காக அர்ப்பணிப்பதாகவும் மோகன்லால் கூறினார்.
This moment is not mine alone. It belongs to the entire Malayalam cinema fraternity. I see this award as a collective tribute to our industry, legacy, creativity, and resilience. When I first received the news from the center, I was overwhelmed not merely by the honor, but by the privilege of being chosen to carry forward the voice of our cinematic tradition.
I believe this is a destiny's gentle hand, allowing me to accept this award on behalf of all those who have shaped Malayalam cinema with their vision and artistry.
நடிகர் ஹரிஷ் கல்யாண் நடித்துள்ள பார்க்கிங் திரைப்படம் 3 விருதுகளை வென்றுள்ளது. சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதை தயாரிப்பாளர் சினீஸ் மற்றும் இயக்குனர் ராம்குமார் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர்.
Ladies and gentlemen, Parking creates a tightly woven drama of escalating ego using seemingly trivial parking space conflict to explore pride, moral compromise, and generational tension in urban households.
சிறந்த திரைக்கதைக்கான விருதை இயக்குனர் ராம்குமார் பெற்றுக்கொண்டார்.
है सर्वश्रेष्ठ तमिल फिल्म, फिल्म पार्किंग।
மேலும் அதே திரைப்படத்திற்கான துணை நடிகர் விருதினை குணச்சித்திர நடிகர் MS Bhaskar பெற்றுக்கொண்டார்.
Caught in the clash of ego and urban frustration, bringing emotional gravitas and moral ambiguity that anchors the film's psychological intensity.
Dhanush நடித்த வாத்தி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதை GV Prakash பெற்றுக்கொண்டார்.
The award is given for creating a soulful Vathi, the rustic Nadodi Manan, and the inspiring One Life. Each composition pulsates with feeling of narrative intent.
சிறந்த நடிகருக்கான விருது ஜவான் படத்திற்காக பாலிவுட் ஸ்டார் ஷாருக் கானுக்கும் 12th fail படத்திற்காக நடிகர் விக்ராந்த் மாசிக்குக்கும் வழங்கப்பட்டது.
Ladies and gentlemen, globally renowned actor and producer delivers a powerhouse performance in Jawan, bringing to life a hero who battles not only enemies, but also social boundaries, for portraying with raw honesty and emotional depth the transformative journey of a village boy, once aimless, later unstoppable,
சிறந்த நடிகைக்கான விருது திருமதி சாட்டர்ஜி வெர்சஸ் நார்வே படத்தில் நடித்துள்ள ராணி முகர்ஜிக்கு வழங்கப்பட்டது.
with piercing emotional clarity and unwavering authenticity.
सर्वश्रेष्ठ अभिनेत्री का पुरस्कार ग्रहण करते हुए रानी मुखर्जी, जिन्हें film Mrs Chatterjee versus Norway के लिए प्रदान किया जा रहा है राष्ट्रीय फिल्म पुरस्कार का सम्मान।
சிறந்த துணை நடிகைக்கான விருது உள்ளொழுங்கு என்ற மலையாள திரைப்படத்திற்காக நடிகை ஊர்வசிக்கு வழங்கப்பட்டது.
എന്റെ കുഞ്ഞിനോട് ഞാൻ മിണ്ടില്ല.
Sushri Urvashi recognized for a portrayal of subtle resilience and inner strength through minimal gestures, anchoring the story's core and elevating its narrative impact.
ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் சுகாதாரத்திற்கான புரட்சி உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு 7 ஆண்டுகள் நிறைவு பெற்றதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த திட்டம் மக்களுக்கு நிதி பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரக்கமும் தொழில்நுட்பமும் மனிதகுலத்தை மகத்துவமிக்கதாக மாற்றி இருக்கிறது என்பதற்கு இந்தியா முன் உதாரணமாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சர் JP Nadda வெளியிட்டுள்ள கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர் narendramodi, மத்திய அரசின் வாக்குறுதியிலிருந்து மக்கள் இயக்கமாக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மேம்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் ஒவ்வொரு குடிமகளின் சுகாதாரத்தின் மீது அரசு கொண்டுள்ள தீர்க்கமான ஈடுபாட்டுக்கு சாட்சியாக இந்த திட்டம் விளங்குவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த தசாப்தத்தில் ஸ்டார்ட் அப் துறையில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க வளர்ச்சி உலகின் 3வது மிகப்பெரிய நாடாக இந்தியாவை உருமாற்றியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் நடப்பாண்டுக்கான ஸ்டார்ட் அப் மாநாட்டை தொடங்கி வைத்து உரை நிகழ்த்திய அவர், இந்திய இளைஞர்களின் வல்லமையை பலப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். அடுத்த 3 ஆண்டுகளில் உலகளாவிய புத்தாக்க குறியீட்டில் முதல் 10 நாடுகளுக்குள் ஒன்றாக இந்தியா இடம் பிடிக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சிறு கிராமங்கள், பல்வேறு சமூகங்கள் உள்ளிட்டவற்றில் கடந்த 11 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சென்றடைந்ததன் மூலம் 1,79,00,000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். வேளாண்மை, சுற்றுலா சார்ந்த துறைகளில் புதிய ஸ்டார்ட் அப்புகளை உருவாக்க தொழில் நிறுவனங்கள் முன்வருவதுடன் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கவும் முன்வர வேண்டும் என்றும் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். தீபாவளி, சாத் உள்ளிட்ட பண்டிகைகளுக்காக 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பண்டிகை காலங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டு இதே பண்டிகை காலங்களில் 7,750 ரயில்கள் இயக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அஸ்வினி வைஷ்ணவ், இம்முறை 150 முன்பதிவில்லா ரயில்களும் இயக்கப்பட இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல்.
இந்த மாதம் 28ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் OTT தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் 28ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு மனதின் குரல்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல GST குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா தென்கொரியா இடையேயான கலாச்சார தொடர்பை வளர்க்கும் வகையில் நடைபெறக்கூடிய பூஷன் சர்வதேச திரைப்பட விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்றார். தென்கொரியாவின் பூஷன் நகரில் பாரத் பர் எனப்படும் 30வது பூஷன் சர்வதேச திரைப்பட விழா கடந்த 17ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு படைப்பு பொருளாதாரத்தில் இந்தியாவை உலகளாவிய மையமாக மாற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். முன்னதாக இந்த திரைப்பட திருவிழாவில் இந்தியாவின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்கத்தை அமைச்சர் எல் முருகன் பார்வையிட்டார். மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய உரிய நிதியை விடுவிக்குமாறு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். GST வரி குறைப்பு தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவினில் தொடக்கத்திலிருந்தே வரி குறைப்பை எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்தே குறைக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய உரிய நிதியை விடுவித்து மக்களுக்கு நியாயமாக சென்று சேர வேண்டியதை வழங்கி அவர்கள் பயனடைய உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் அக்டோபர் 14ஆம் தேதி துவங்கும் என்று பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமையக தலைமைச் செயலக பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அப்பாவு, வருகிற அக்டோபர் 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கும் என்று அவர் அறிவித்துள்ளார். மேலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக பேரவையில் 8 பேருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும் 2025-26 கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கை அளிக்கப்பட்டு பேரவையில் அது நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். அக்டோபர் 14ஆம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு கூட்டப்பட்டு சட்டப்பேரவை கூட்டம் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்படும் என்றார் அவர்.
சட்டமன்றத்தினுடைய அடுத்த கூட்டமானது வருகிற அக்டோபர் மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் உள்ள பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன். அன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு சபை கூடியதும் சபை ஒத்திவைக்கப்பட்ட நாள் முதல் இதுவரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 8 பேர் மறைவுற்ற நிகழ்வு குறித்து இரங்கல் குறிப்புகள் தெரிவிக்கப்படும்.
அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருட்கள் விற்பனை முற்றிலும் கட்டுப்படுத்தப்படும் என்று அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் வந்துள்ள அவர் குன்னூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீலகிரி உட்பட தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் போதைப் பொருட்கள் விற்பனை முற்றிலும் கட்டுப்படுத்தப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இன்றைக்கு கீழ இருந்து மலை பகுதி வரைக்கும் வந்துட்டுது. எல்லா பகுதியும் போதைப் பொருள் விற்குது இல்ல, விற்குதா இல்லைங்களா? இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. அது கிராமத்தில் தான் சரி, நகரத்தில் தான் சரி, மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, எல்லா பகுதியிலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்திலே உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்திலே போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
இதைத் தொடர்ந்து விவசாயிகள், வியாபாரிகள், கட்டுமான பொறியாளர்கள், 21 சங்க பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு சமூக தலைவர்களுடன் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். அப்போது அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் அதிமுக அரசு அமைந்தவுடன் பரிசீலனை செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். GST வரி குறைப்பை அமல்படுத்துவதை மாநில அரசுகள் தான் செய்ய வேண்டும் என்று பாஜக தேசிய மகளிர் அணித் தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், GST வரி குறைப்பால் நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கும் என்று நிதி நிறுவனங்கள் கணித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். எனவே வரி குறைப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரி குறைப்பு பலன்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு அவர் கோரிக்கை விடுத்தார். அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரை வரிகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் மக்கள் செலுத்தும் வரி பல்வேறு திட்டங்களாக அவர்களையே சென்று அடைவதாகவும் வானதி ஸ்ரீனிவாசன் கூறினார்.
நவராத்திரியில ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு வரி குறைப்பு, வரி சீர்திருத்தம், ஜென் நெக்ஸ்ட் GST அப்படின்னு சொல்றோம். இந்த பலன் அப்படிங்கிறது நம்ம வாங்கக்கூடியதுல விலை குறையிறது மட்டும் இல்லைங்க. இதன் வாயிலாக உற்பத்தி பெருகும், வாங்குகின்ற தன்மை பெருகும், அதனால வியாபாரம் பெருகும். இந்த வியாபாரம் பெருகுகின்ற பொழுது நாடு முழுவதுமே ஒரு வளர்ச்சியான சூழ்நிலைக்கு நம்மால செல்ல முடியும். GST அமல்படுத்தின நாடுகள் எல்லாமே அடுத்த முறை அங்க அரசாங்கமே வராத ஒரு சூழலை உலக நாடுகள் இருந்தது. ஆனால் GST அமல்படுத்தியதற்கு பின்பாக மீண்டும் ஆட்சி அமைத்த பெருமை பிரதமர் narendramodi அவர்களுக்கு உண்டு.
நலமான பெண்கள் வளமான குடும்ப திட்டத்தின் கீழ் மகளிருக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் வழங்கப்படுவதாக மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனம் துணை இயக்குநர் சித்ரா தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா நகரில் உள்ள சித்தா மற்றும் ஆயுர்வேத கல்லூரியில் கேப்டன் ஸ்ரீனிவாசமூர்த்தி மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் சித்ரா இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 10வது ஆயுர்வேத தினத்தையொட்டி நலமான பெண்கள் வளமான குடும்பத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் கடந்த 12ஆம் தேதி முதல் இன்று வரை நடத்தப்பட்டதாக கூறினார். தோல் புற்றுநோய்க்கு மருந்தினை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இந்த ஆராய்ச்சி மையம் ஈடுபட்டிருப்பதாகவும் சித்ரா தெரிவித்தார்.
நம்ம ஆக்சுவலாக என்னென்னா ஆயுஷோட சிஸ்டமில் 5 இது இருக்குது. Ayurveda, Siddha, Unani, homeopathy and yoga naturopathy. இதில் யோகா நேச்சுரோபதி ஒன்லி எக்ஸசைஸ் மட்டுமே. இந்த 4 இது டிசிப்ளினில் எல்லாமே நம்ம வந்து இதுதான் ஹெர்பல் மெடிசன் மட்டுமே நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். அதில் நிறைய மக்கள் வந்து இப்போ அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு வருது. அவங்க நிறைய வந்து எங்ககிட்ட அன்னைக்கு இதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரவுண்டு 100 இது மெம்பர்ஸ் வந்து வந்தாங்க. 100 120 இது பப்ளிக் வந்து எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒபேசிட்டி ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கேன்சருக்கு போயிட்டுருக்கு, ஹார்ட் டிசீசஸ்க்கு நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கின்னுக்கு ரிலேட்டடாகவும் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேட்டன்ட்டும் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம்.
சென்னையில் உள்ள அண்ணா ஆயுர்வேத மருத்துவமனையில் 10வது ஆயுர்வேத தினம் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி 3 அரங்கங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு ஆயுர்வேத மருத்துவத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதுகுறித்து பேசிய அந்த மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராதிகா, ஆயுர்வேத சிகிச்சையால் பல்வேறு நோய்கள் குணமடைவதாகவும் மக்கள் மீண்டும் ஆயுர்வேத சிகிச்சைக்கு வரத்துவங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். வெளிநாடுகளில் கூட இந்திய மருத்துவமான ஆயுர்வேத முறையில் சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இனி தொடர்வது மாநில செய்திகள். ஆசிய மீன் வளர்ப்பில் நோய்கள் குறித்த 12வது சர்வதேச கருத்தரங்கு சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம் மற்றும் சிறுபான்மை விவகாரங்களுக்கான மத்திய இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன், பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையுடன் CIBA நிறுவனம் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருவதாக கூறினார். மீன் வளர்ப்பு நோய்களை முன்கூட்டியே கண்டறிதல் மற்றும் தடுப்பதற்கான உத்திகளை உருவாக்குவதே இந்த கருத்தரங்கின் முக்கிய நோக்கம் என்று அவர் வலியுறுத்தினார். துறையின் வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த அமைச்சர், உலகளாவிய தரநிலைகளின் மீன் வளர்ப்பு நடைமுறைகளை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டினார். திண்டுக்கல்லில் தனியார் பொறியியல் கல்லூரியில் பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் மாநில அளவிலான அடைவுத்திறன் /2025 ஆய்வுக் கூட்டம் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்திற்கான நிதி விவகாரத்தில் மத்திய அரசு நல்ல முடிவை எடுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் 3 மொழிகள் மட்டுமல்லாமல் 22 மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என தாங்களும் கூறி வருவதாக அவர் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை அடுத்த ஒன்னுபுரம் துணை மின் நிலையத்தில் பணிபுரியக்கூடிய மின் ஊழியர் பிரபாகரன் என்பவர் புதுப்பாளையம் ஊராட்சியில் மணியக்காரர் கொட்டாய் பகுதியில் புதிய மின்கம்பம் நடும் பணியில் இன்று ஈடுபட்டிருந்தார். அப்போது அந்த வழியாக செல்லக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பியின் மீது புதிதாக நடப்படும் மின்கம்பம் உரசியதால் மின்சாரம் தாக்கி மின் ஊழியர் தூக்கி வீசப்பட்டார். அருகில் இருந்தவர்கள் பிரபாகரனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் பிரபாகரன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கண்ணமங்கலம் காவல்துறையினர் பிரபாகரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து கண்ணமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் வெளி மாவட்ட மீனவர்கள் வந்து தங்கி தொழில் செய்வதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி வேதாரண்யம் தாலுகாவைச் சேர்ந்த ஆறுகாட்டுத்துறை, புஷ்பவனம், வெள்ளப்பள்ளம், வானவன் மகாதேவி உள்ளிட்ட கிராம மீனவர்கள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோடியக்கரையில் நடப்பாண்டிற்கான மீன்பிடி சீசன் துவங்கியுள்ள நிலையில் மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட வெளி மாவட்ட மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து ஆறுகாட்டுத்துறை கடற்கரையில் 4 கிராம மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர்.
ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நடத்தப்பட்டு வரும் சிறப்பு முகாம்களின் மூலம் பெண்களுக்கான ஒருங்கிணைந்த சுகாதார சேவைகள் வழங்கப்படுகின்றன. இது குறித்த செய்தி தொகுப்பை காணலாம்.
ஆகியவற்றின் சார்பில் ஸ்வஸ்த் நாரி சஷாக்த் பரிவார் அபியான், ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் என்ற திட்டத்தை பிரதமர் திரு narendramodi செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. மத்திய மாநில அரசுகளின் சுகாதாரத்துறைகளின் சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் திட்டத்தின் மூலம் நலமான பெண்கள் வளமான குடும்பம் மருத்துவ முகாம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் கர்ப்பிணிகளுக்கான மகப்பேறு குழந்தைகள் நல சேவைகள், அரசு மருத்துவமனைகளில் பிரசவங்கள் நிகழ்வதை ஊக்குவிக்கும் வகையில் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் குழந்தை பெறும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் கட்டணமில்லா பிரசவம், அறுவை சிகிச்சை, மருந்துகள், உபகரணங்கள், பரிசோதனைகள், மருத்துவமனையில் தங்கும்போது உணவு, ரத்தம் ஏற்றுதல், வீடு மருத்துவமனைக்கான இருவழி போக்குவரத்து சேவைகள், ஒவ்வொரு மாதமும் 9 மற்றும் 24ஆம் தேதிகளில் மருத்துவ அலுவலர்கள் மூலமாக அந்தந்த வட்டார மருத்துவமனைகளில் கர்ப்பகால சிக்கல்கள் உள்ள தாய்மார்களை கண்டறிந்து ஒருங்கிணைந்த கர்ப்பகால சேவைகள், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. மேலும் குழந்தைகளுக்கான 11 வகையான தடுப்பூசி சேவைகளை வழங்கி நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு தடுப்பூசிகளும் போடப்பட்டன. தேசிய பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் மூலம் இலவச கண் பரிசோதனையும் பல் பரிசோதனையும் செய்யப்பட்டன. மேலும் தேசிய காசநோய் தடுப்பு நடமாடும் ஊர்தி மூலம் நடத்தப்பட்ட காசநோய் பரிசோதனை முகாம்களில் தாய்மார்களுக்கு பல்வேறு மருத்துவ உதவிகள், ஆலோசனைகள் வழங்கினர். அரசின் மூலம் நடைபெறும் இந்த சிறப்பு முகாம்கள் தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது என குருசாமிபாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கூறுகின்றனர்.
என்னோட நேம் கௌசல்யா, பிள்ளாநல்லூர் குருசாமிபாளையத்துலேருந்து வரேன். மாதம் மாதம் செக்கப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து சிறப்பு முகாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஸ்கேன்லேருந்து ப்ளட் டெஸ்ட்லேருந்து எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க.
என்னோட பேர் துர்காதேவி. நான் குருசாமிபாளையத்துலேருந்து வரேன். இங்கே தான் மாசமான ஜிஹெச் வந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து சிறப்பு முகாம்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துகிறேன்னு சொல்லி நர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் நாங்கள் வந்திருக்கோம். இதன் மூலம் வந்து எப்படி இருக்கணும், என்னென்ன சாப்பிட்ணும், உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து இன்னைக்கு வந்து சொல்கிறேன்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுக்கும் நல்லது தான்.
ஸ்வஸ்த் நாரி சஷாக்த் பரிவார் அபியான், ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் திட்டம் என்ற அரசின் இதுபோன்ற சிறப்பு நடவடிக்கைகளால் கிராமப்புற பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சே. கண்ணன்.
ஐநா அமைப்பில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் தீர்மானத்திற்கு பிரான்ஸ் ஆதரவு தெரிவித்துள்ளது. 1.5 ஆண்டுக்கு மேலாக காசாவின் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரும்படி உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. எனினும் இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதலால் 65,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்கள் இடையேயான மோதல் பற்றி ஆலோசிக்க ஐநா அமைப்பின் தலைமையகத்தில் உறுப்பு நாடுகளின் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ், இரு நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வே மோதலுக்கு முடிவாக அமையும் என்றார். பாலஸ்தீன நாடு என்பது அவர்களின் உரிமையை தவிர அது பரிசு அல்ல என்றும், இவ்விரு நாடுகளின்றி மத்திய கிழக்கில் அமைதி என்பது ஏற்படாது என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் தீர்மானத்திற்கு பிரான்ஸ் நாடு முறைப்படி ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநாவில் நடந்த இரு நாடுகள் தீர்மானம் தொடர்புடைய மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெஹ்ரான், பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை அங்கீகரிப்பது இஸ்ரேல் மக்களின் உரிமைகளை எவ்விதத்திலும் பறித்து விடாது என்றார். கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளைத் தொடர்ந்து பிரான்ஸ் நாடும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 4 சுற்றில் நடப்பு சாம்பியனான இலங்கை அணி பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. துபாயில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு துவங்கும் இந்த ஆட்டத்தில் தோல்வியடையும் அணி தொடரில் இருந்து வெளியேறும் என்பதால் இரு அணிகளும் வெற்றி பெற கடுமையாக போராடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் 4 சுற்றில் இரு அணிகளும் தங்களின் முதல் ஆட்டத்தில் தோல்வியை சந்தித்துள்ளன. இலங்கை அணி வங்கதேசத்திடம் தோல்வியடைந்த நிலையில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் தோல்வியை தழுவியது. இதனால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெறுவதன் மூலம் இறுதிப் போட்டி வாய்ப்பை தக்கவைத்துக் கொள்ள இரு அணிகளும் முழு மூச்சுடன் களமிறங்கும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.